அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஜூன் மாசம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை. ஜூன் மாசத்துல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கான பதிவு தான் இது. நாளைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலை நேரத்துல நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வருது. இந்த ஜூன் மாசத்துல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நேரமா அமைஞ்சிருக்கு. நூறு வருடங்கள் ஆனாலும் இந்த நாள் நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல ரூபாய் நோட்ல யாருக்குமே தெரியாம இத நீங்க மறைச்சு வச்சாலே போதும், உங்க வீட்ல கட்டுக்கட்டா பணம் சேர ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நைட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலை வேளையில ஜூன் மாசத்துக்கான அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு வருது. சரியா சொல்லணும்னா நாளைக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஒன்பது நிமிடங்கள்ல இருந்து பன்னெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடங்கள் வரைக்கும் மொத்தமா இருபத்தி நாலு நிமிடங்கள் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கு. பொதுவா இந்த அபிஜித் நட்சத்திர நேரமே நாம கேட்ட வரத்தை அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நேரம்னே சொல்லலாம். அதுலயும் இந்த நாள்ல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. பல நூறு வருடங்கள் ஆனாலும் திரும்பி வரவே வராத அற்புதமான சேர்க்கை நாளைய நாள்ல இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஜூன் மாசம் பதினைந்தாம் தேதி அதிகாலை வேளையில தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு வருது. ஜூன் மாசம் பதினைந்தாம் தேதி நமக்கு ஆனி மாசத்தோட முதல் நாளாவும் இருக்கு. மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரமும் வழிபாடுகளும் அந்த மாசம் ஃபுல்லா நமக்கு உறுதுணையா இருக்கும். இப்படி மாசத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம் கூடுதல் சிறப்பு. இதுலயும் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாசம் பிறக்கக்கூடிய சமயத்துல, அதாவது அதிகாலை பன்னெண்டு மணி வேலைக்கே இந்த அபிஜித் நட்சத்திரமும் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அடுத்ததா இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கையும் இந்த நாள்ல நமக்கு அமைஞ்சிருக்கு. ஜூன் மாசம் பதினைந்தாம் தேதி அதிகாலை வேளையில தான் நமக்கு அபிஜித் நேரம் வருது. அந்த வகையில இந்த பதினைந்துங்கிற தேதி, அதாவது பதினஞ்சுங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை ஆறு. அடுத்ததா ஜூன் மாசம் ஆறாவது மாசம். இப்படி ஆறு ஆறுங்கிற சேர்க்கையும் இந்த நாள்ல நமக்கு அமைஞ்சிருக்கு. ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அடுத்ததா முருகப்பெருமானுக்கும் உகந்தது. அந்த வகையில நல்ல ஒரு சுக்கிரவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நேரமா இந்த நேரம் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளையும் நமக்கு பெற்று கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம் தான் இது. அந்த வகையில இந்த நேரத்தை சரியான முறையில நாம பயன்படுத்தும் போது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல தலகாணிக்கடியில இந்த ஒரு பொருளை மட்டும் வச்சாலே போதும், பணம் பல மடங்கு சேரும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல நாளைக்கு நைட்டு இதை நீங்க கையில எழுதி என்ன வரம் கேட்டாலும் அது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான பரிகாரத்தை பத்தியும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல இத தடவி பர்ஸ்ல நீங்க வச்சாலே போதும், உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும்னு சொல்லி இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி மூணாவது வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பணத்தை வசியம் செய்யறதுக்கு ரூபாய் நோட்ல இந்த ஒரு பொருளை யாருக்குமே தெரியாம மறைச்சு வச்சாலே போதுங்கிற ஒரு எளிமையான பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு சில பரிகாரங்கள் நாம ரகசியமா செய்யும் போதுதான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரமும் நீங்க ரகசியமா தான் செய்யணும். இப்படி ஒரு பரிகாரம் இருக்குன்னு மத்தவங்களுக்கு நீங்க சொல்லலாம், இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணலாம். ஆனா நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறீங்கிறத மட்டும் சொல்லாதீங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, அதாவது உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் நீங்க செய்யறது தெரியலாம், அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதே மாதிரி யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முக்கியமான விஷயம், நான் இப்ப சொன்ன அபிஜித் நட்சத்திர நேரத்துல செய்யும் போது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்யும் போது எந்த ஒரு பண கஷ்டம், கடன் பிரச்சனை, இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள் எதையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க.
சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ரூபாய் நோட்டு தேவைப்படும். பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு, அது எந்த டினாமினேஷன் வேணா இருக்கலாம். இந்த ரூபாய் நோட்டை நீங்க செலவுகளுக்கு பயன்படுத்த போறது கிடையாது. அதனால உங்ககிட்ட எக்ஸஸா எந்த ரூபாய் நோட்டு இருக்கோ அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. பத்து ரூபாயை கூட நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததா நமக்கு வசம்பு தேவைப்படும். இந்த வசம்புக்கு வசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த வசம்போட வாசத்துக்கு மயங்காத தெய்வங்கள் இல்லைன்னே சொல்லலாம். நாட்டு மருந்து கடைகள்லையும் பூஜை சாமான்கள் விற்கக்கூடிய கடைகள்லையும் இந்த வசம்பு உங்களுக்கு கிடைக்கும். வசம்ப வாங்கும் போது வசம்புன்னு சொல்லி பேர் சொல்லி வாங்காதீங்க. அதே மாதிரி பேரம் பேசியும் வாங்காதீங்க. பிள்ளை வளர்ப்பான் பேர் சொல்லாததுன்னு கேட்டாவே கடையில உங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஒரு நூல் நமக்கு தேவைப்படும். சிகப்பு நிற நூலா இருந்தா நல்லது. சிகப்பு நிறத்துல உங்ககிட்ட நூல் இல்லைன்னா வெள்ளை நிற நூல்ல குங்குமத்தை லேசா தடவி விட்டுட்டு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய வசம்புல டூ ஃபோருங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இந்த டூ ஃபோருங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை ஆறு. இந்த டூ ஃபோருங்கிற நம்பர் நல்ல ஒரு சுக்கிரவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிர பகவானோட ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல இந்த டூ ஃபோருங்கிற நம்பரை பயன்படுத்தும் போது நிச்சயமா கை மேல பலன் எல்லாருக்குமே கிடைக்கும். இப்ப நீங்க வசம்புல டூ ஃபோருங்கிற நம்பரை எழுதினதுக்கு அப்புறமா இந்த வசம்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ரூபாய் நோட்ல வச்சு சுருட்டிக்கோங்க. இப்படி சுருட்டிட்டு இது பிரியாத மாதிரி நூல் போட்டு கட்டி வச்சுக்கோங்க. இப்படி கட்டி வச்சிருக்கக்கூடிய ரூபாய் நோட்டை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் ஏதாவது சொல்லுங்க. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். அதே மாதிரி இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க ஐ ஆம் எ பவர்ஃபுல் மணி மேக்னட்டுங்கிற அஃபர்மேஷன் கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு அஃபர்மேஷனை குறைஞ்சது அஞ்சு நிமிஷம், மேக்சிமம் இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் கூட நீங்க இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்லலாம். இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சுட்டு இந்த ரூபாய் நோட்டை பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல அப்படி இல்லைன்னா பர்ஸ்ல நீங்க வச்சுக்கோங்க. மூணு மாசம் வரைக்கும் இந்த ரூபாய் நோட்டு அப்படியே இருக்கட்டும். மூணு மாசம் கழிச்சு இந்த வசம்பை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த ரூபாய் நோட்டை நல்ல செலவுகளுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.